Welcome back to Venkat ninety five views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டில்
அந்த லைவ் அப்டேட் போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற, எங்களுக்கு கமெண்ட் பண்ணுற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய மனமார்ந்த thanks, நன்றிகளை சொல்லிக்கிறோம். நீங்கள் உங்களோட எல்லா கமெண்ட்ஸையுமே நாங்கள் படிக்கிறோம். நிறைய பேருக்கு நீங்கள் போன வீடியோவில் வெயிட் பண்ணி பொறுமையாக படிச்சுட்டு பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப உங்களுக்கெல்லாம் thanks சொல்லிக்கிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் லைவ்ல பார்த்தீங்கன்னா வேர்ஸ்ட் பர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் தேர்ந்தெடுத்ததுனால வந்த சில சண்டைகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா Vikram பண்ண அந்த வக்ரம் Vikram பண்ண ஒரு ட்ராமா, Prajeanக்கான அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை அப்பாற்பட்டதான அவருடைய எமோஷ்னலான ஒரு சில விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு உள்ளே பார்க்க போகிறோம்.
மக்
பார்த்தீங்கன்னா காலையில் வந்து வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்னு தேர்ந்தெடுக்கிறது யாருன்னா சாண்ட்ரா அண்ட் வந்து திவ்யாவை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுக்கு காரணம் கனி தான். ஆனால் உள்ளே வந்து அதை வச்சுட்டு கனி வந்து இன்னுமே அதை வந்து ட்ராமா பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரையும் தான் வந்து க்ளீனிங்கு அப்புறம் வந்து கிச்சன் ஒர்க்கு எல்லாமே வந்து பிக் பாஸ் சொல்லிட்டாங்க.
டோட்டல் ஏரியா பண்ணோம்.
ஆமாம், இவங்களை கைட் பண்ணுறது தான் Vikram. ஸோ Vikramக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. அது இதுதான் அந்த வக்ரம் அப்படின்னு சொல்கிறது. மற்றவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது தான் Vikram இந்த இடத்துல இருக்கிறாரு. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, எல்லா வேலையும் இங்கே செய்ய செய்ய சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து பப்பாயா கட் பண்ணுறதுல கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு. ஆனால் திவ்யா செம ஸ்மார்ட்டுங்க. பப்பாயா கட் பண்ண அவங்க வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க, பப்பாயா கட் பண்ணுங்கன்னு சொல்லி நடுவில் கொண்டு வந்து கொடுக்குறாரு, எல்லாருக்கும் கொடுங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு அப்படின்னு. அவங்க எடுத்து வெ வைக்கிறதுக்குள்ள இவர் பிக் பாஸ் என்ன பண்ணுறாரு, எல்லாருமே வந்து கார்டன் ஏரியாவுக்கு வந்துருங்க அப்படின்றாரு. உடனே அந்த அதே இடத்துல திவ்யா என்ன பண்ணுறாங்க, வந்து முரண்டு பிடிச்ச ஒரு குழந்தை, ஒரு வார்டன் அப்படி சொல்லலாம் திவ்யாவை, அப்படியே போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்ததோட மட்டும் இல்லாம இங்க என்ன பண்ணிடுறாரு Vikram, அவங்கள வந்து தப்பானவங்களா ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக சபரியை கூப்பிட்டு இவங்க வந்து செய்யாம வெளியில போயிட்டாங்க, நான் என்ன வேலை வாங்குறது தானே சொன்னாரு, அதனால நீங்க வந்து இதை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, சபரியும் வந்து அதை எடுத்துக்கிட்டு அந்த தட்டை எடுத்துக்கிட்டே வெளியில வந்து உட்காந்துறாரு. அந்த இடத்துல இவரை வந்து எஃப்ஜேவை வந்து கன்ஃபெஷன் ரூம் வர சொல்லிட்டு, யாருமே வந்து ஒரு ப்ரெசன்டபுளாக இல்லை, பார்க்கறதுக்கு நல்லா இல்லை மக்களுக்கு அப்படின்ற மாதிரி எல்லாமே ஹேர்லேருந்து அவங்க போடுற காஸ்டியூம்லேருந்து எல்லாத்தையும் வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கணும்னு சொல்லி அனுப்புகிறாரு. அதை வந்து எஃப்ஜே அந்த இடத்துல சொல்கிறாரு. ஓகே, இது முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க திவ்யா அந்த இடத்துல அவங்க ஸ்மார்ட் பிளே வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து விக்ரம மதிக்காத மாதிரி நாளைக்கு ப்ரொஜெக்ட் ஆகிடக்கூடாது, நான் செய்யறேன்னு தான் சொன்னேன், அதுக்குள்ள பிக் பாஸ் வெளியில போங்க அப்படின்னு சொன்னதுனால எல்லாருமே நம்ம வெளியில வந்துட்டோம். ஆனா அதுக்குள்ள Vikram வந்து அந்த வேலையை சபரிக்கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி,
இதுலேருந்தே தெரியுது அதான் வக்ரம் Vikramனு.
அதுக்கப்புறம் இந்த பிளே அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ திவ்யாவோடைய இந்த ஸ்மார்ட் பிளே இந்த இடத்துல நல்லா தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா Vikram வந்து இவருக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்துருச்சு. ஏன்னா இவர் கேட்க முடியாததை பிக் பாஸ் கேட்டார் இல்லையா, இவங்க ரெண்டு பேரையுமே வந்து எல்லா வேலையும் பண்ணணும். ஏன்னா அந்த பூண்டு தோல் போட்டதெல்லாம் அது ஒரு பெரிய இதுவாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு எமோஷ்னல் அழுக அழுக ஒரு ட்ராமா பண்ணி செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது அவங்கள. அப் பிக் பாஸ் வந்து இவருக்காக கேட்டாராமா, பா தம்பி பிக் பாஸ் வந்து உங்களுக்காக கேட்கல, அது ஒரு பாயிண்டாக கூட இருக்கலாம். ஆனால் பிக் பாஸுக்கு இன்னைக்கு ஃபுல்லாகவே காலையிலேருந்தே அவர் கொஞ்சம் ரூடாக தான் பேசுகிறார். ஏன் காரணம்னா நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க சாண்ட்ரா என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா அந்த Vikram வக்ரம் வந்து பிடிச்சவன் என்ன பண்ணுறா ரொம்ப மார்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க இதெல்லாம் உங்களுக்குலாம் தெரியாது, கண்ணை மூடிக்கிங்க என்ன மூடிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொன்னது அவருக்கு வந்து பர்சனலாக ஹிட் ஆகிருக்கும் இந்த விஷயம். ஏன்னா வெளியிலேயே வந்து இந்த ஷோவையே இழுத்து மூடுங்கடா அப்படின்னு சொல்கிற விஷயம் ஒன்று, அதுக்கு ரிலேட்டடாக உள்ள வந்து சாண்ட்ரா அப்படி சொல்லும் போது அது பர்சனலாக பிக் பாஸுக்கு வந்து அஃபெக்ட் ஆயிருக்கலாம். அதனோட கோபத்தின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மராக இவங்க வந்து இவங்களே எல்லா வேலையும் செய்ய வைக்கிறாரு. மேபி சொல்ல முடியாதுங்க, இந்த தடவை வந்து இவங்களை வந்து எவிக்ட் பண்ணி சாண்ட்ராவை வெளியில் அனுப்புனாலும் அனுப்பலாம், இதுதான் நடக்கும்.
அதாவது மிட் வீக் எவிக்ஷனாகவும் இருக்கலாம், இல்லை எப்படி பண்ணுவாருன்னு தெரியலங்க.
இதில் Vikram பேசின செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னது, இவர் செருப்பா இவர் வந்து அவங்கள செருப்பால் அடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட தானே இந்த இடத்துல இதை பதிவிடுறாரு. அப்போ இவர் பேசினது இவர் பேசினது நியாயமா?
இதுதான் அவங்க வக்கர புத்தி தேடுது. ஆமாம்
ஆனால் இந்த இடத்துல இவர் பேசிட்டு இருக்கும் போதே கேமரா இன்னொரு பக்கம் காட்டுது, வியானா சொல்றத பேசுறத பார்க்க முடியுது. அப்படின்னா இப்போ ஏன் அந்த விஷயத்தை இவங்க எடுக்கிறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து Prajean வந்து என்ன பண்றாரு, Vikram கிட்ட பேசுறாரு. Vikram வந்து எப்போ பார்த்தாலும் வந்து சாண்ட்ராவையும் பிரஜனையும் ஒரே பிளேயரா பாக்குறாரு. அது தப்பு. Prajean அதை தான் கேட்கிறாரு, நீ எப்போ பார்த்தாலும் நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்னா ப்ளே பண்றோம் ஒன்னா ப்ளே பண்றோம், எங்க பார்த்தீங்க அப்படின்னு சாண்ட்ராவும் கேட்கும் போது அவர் அதை சொல்ல தெரியல. ஆனா வைக்கிற அந்த பாயிண்ட் வந்து ரெண்டு பேரும் ஒரே பிளேயரா ஒர்க் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு தான் வந்து எல்லாருமே பேசுறாங்க. உங்களுக்கு அப்படி கண்ணை உறுது Prajean கேட்கிறாரு, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா நீங்க போயிட்டு உங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து விளையாடுங்க, உங்களுக்கு இது பிடிக்கலன்னா நீங்க வெளியில போங்க, நாங்க தனித்தனியா தான் ப்ளே பண்றோம், தனித்தனியா தான் நாங்க உள்ள வந்தோம்.
ஆமாம், அது உண்மைதாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலி, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் தனித்தனியாக தாங்க விளையாடுறாங்கன்றதை நம்மளும் பார்க்குறோம், நீங்களும் பார்த்துருப்பீங்கங்க.
இவருக்கு வந்து அந்த வன்மம் இருக்குது. அவர் வந்து சாங்ஸ்லாம் பார்த்தாங்கன்னா அவர் ரொம்ப அப்படியே ஃபீலிங்ஸ்குள்ளே போயிடுறாரு. ஏன்னா அவங்களோட ஒய்ஃபை நினச்சி அவர் இப்போ Vikram பண்ணுறாரு, அது ஒரு ட்ராமாவாக உள்ளே கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் பொறாமப்படுறீங்க? ஆனாலும் எந்த இடத்துலையுமே உள்ள வந்து Prajean அண்ட் சாண்ட்ரா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த அதுக்கான விஷயங்களை அவங்க எந்த இடத்துலையுமே காட்டிக்கவே இல்லை, தனித்தனியாக தான் விளையாடுறாங்க. இதுதான் உண்மை.
ஆமாம், ஏன் இதை சொல்ல வரேன்னா, இந்த கமருதீனும் ப்ளஸ் அரோராவும் ஊட்டிக்கிறது போகிறது வரதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அந்த எந்த வேலையும் செய்யலை, உண்மையிலே ஜென்யூனாக விளையாடுறாங்கங்க.
ஆ ஃபேக் பீப்புளே அப்படி இருக்கும் போது ரியல் ரியல் கப்புள் அது மாதிரி இருந்திருக்கலாம்.
ஆ
ஆனால் பட் அவங்க அப்படிலாம் இல்லவே இல்லை. இதை இந்த இடத்துல பதிவிடுறோம். Vikram இது மாதிரி பேசுறது கரெக்டாக தப்பான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Vikram கிட்ட Prajean சண்டை போடுறாரு. இது மாதிரி பேசிட்டே இருந்தீங்கன்னா நான் காலி பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் அவர் பேசிடுறாரு. அது தப்பு தான். ஆனால் அவர் அவரோட கேமை காலி பண்ணிடுவேன்றது தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா யாரையுமே யாருமே அங்கே வந்து மிரட்டிட்டு உருட்டிட்டு அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அது சும்மா வார்த்தையில் அவர் பேசியிருக்காரு. அது தப்புன்னா அவர் சாரி கூட சொல்லலாம். இதை இதை வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, பேசிகிட்டே இருக்கும்போது சுபிக்ஷா அந்த கரப்பாம்பூச்சி என்ன பண்ணுது, விக்ரமை கூட்டுட்டு போயிட்டு அவர் வந்து அது மாதிரி காலி பண்ணிடுவேன்னு சொன்னாரே, அது சரியா தப்பு தானே அப்படின்ற மாதிரி கேமராக்கு சொல்கிறாங்களாமா அப்படின்னு சொன்னதையும் உடனே அவரும் அதையே ஆமா அது தப்பு தான், அது பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், ஏன் இதையே பிக் பாஸ் கேட்டாரு,
இவர் யார்? Vikram யாருன்னா ஆமா சாமி, குமுரன் சாமி தான்.
ஆ பிக் பாஸுக்கு இவர் பிஏ, அதனால அது மாதிரி அவர் மனசுக்குள்ள ஒரு எ எய்ம்ல தான் அவர் விளையாடிட்டு இருக்கிறாரு. இதை வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வியானா கிட்ட இந்த ஆர்கியூமெண்ட் போகும்போது வியானா சொல்றாங்க, Vikram பேசுனது இது Prajean பேசுனது தப்புனா சுபிக்ஷா கூட வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் தப்பு தானே அப்படின்னு வியானா இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணுறது சூப்பரான ஸ்மார்ட் பிளேவாக இருக்குது. ஸோ அப்போ வந்து வீக்கெண்டில் கேட்கும் போது வியானா வந்து அந்த இடத்துல இதை சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இதே மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே வந்து மேக்கப் எல்லாமே மாற்றுறாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ப்ரெசன்டபுளாக எல்லாமே அழுக்கு மாடுங்களாக இருக்கிறாங்க அப்படின்றது உள்ளே போயிருக்கும் போல இருக்குது. இதுக்கு காரணம் கெஸ்ட்டாக வந்து அதாவது ஒரு ப்ரொமோஷனுக்காக கவின் உள்ளே வராரு மாஸ்க் படத்துக்காக. அதுக்கப்புறம் அவரும் வந்துட்டு ஜாலியாக என்டர்டெயின் பண்ணிட்டு கிச்சன் டீம் கிட்ட நின்றுட்டு நானும் பண்ணுறேன்னு சொன்னது, அவரோட நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப சூப்பராக இருந்தது. தலைன்னு அவர் வந்து பிக் பாஸை கூப்பிட்டது, பிக் பாஸ் அவருக்கு இன்னும் அவரை அப்ரிஷியேட் பண்ணி இன்னும் நீங்கள் வளரணும்னு சொன்னதெல்லாம் ரொம்ப சூப்பராக இன்னைக்கு முடிஞ்சிச்சுங்க, நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு பீதியை கலப்புற வகையில் ஒரு கார்டு ஒன்று கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த கார்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அது ப பார்வதி ரொம்பவே பயந்துட்டாங்க. ஏன்னா நாமினேஷனில் அவங்க இருக்காங்க, அவங்க நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, உள்ளே வரவங்களும் அவங்க நல்லா தான் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட மாஸ்கை பற்றி அவங்க பேசும்போது கூட கவின் அவங்க கேட்கும்போது நீங்கள் தான் இங்கே இருக்கிற மாஸ்கெல்லாம் கழட்டுறீங்களே அப்படின்னு அவர் ஒரு கோட் வேர்டு ஒன்று வைக்கிறாரு அந்த இடத்துல. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா பூர்ணிமாவும் இவங்களை அப்ரிஷியேட் தான் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இவங்களுக்கு ஏன் அந்த பயம், அந்த கார்டில் வந்து இவங்க பேர் வந்துட போகுது, ஏன்னா மிட் வீக் எவிஷன் எவிக்ஷனுக்கான கார்டாக இருக்குது ஏதாவது அப்படின்னு இவங்க நினச்சிட்டதுனால ஒரு பயத்தோடவே உள்ளே வராங்க, இவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. பட் வந்து அந்த கார்டை எடுத்து பார்த்தா அது பிராங்க் கார்டுங்க.
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி என்னென்னா டக்குன்னு பிக் பாஸ் வந்து கூப்பிட்றாரு எல்லாரையும் வாங்க லிவிங் ஏரியா வாங்கன்ட்டு. இப்பயே வந்து உங்கள் அந்த நாமினேஷனில் இருக்கிறவங்களாம் வந்து பொட்டி பொடிக்கெலாம் கட்டுங்க, இப்பயே எவிக்ஷன் சொல்லுவார். அது கொடுத்ததும் எல்லாரும் மூஞ்சில அப்படியே ஷாக் பார்க்கணுமே, அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரிஞ்ச மாதிரி கரண்ட்டு கொடுத்த மாதிரி இருந்தது. ஒரு வழியாக எல்லாருக்கும் வந்து ஆப்பு வச்ச மாதிரி அதை பா பார்த்தா பிஆர் பார்வா பயந்துட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா
ஏன் அவங்க அப்படி பயந்தாங்கன்னா அவங்க மேல அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு. ஒரு சாரார் மக்கள் ஃபுல்லாவே தனியா இருக்காங்க, இவங்க மட்டும் தனியா இருக்காங்கல்ல, அதனால இவங்க வந்து இவங்க தான் வெளியில போறாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க.
ஆனால் வந்து பிக் பாஸ் சூப்பராக சொன்னார், நீங்கள் மட்டும் தான் வேலை காமிப்பீங்களா, நான் காமிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி, நான் காமிக்க மாட்டேனா அப்படின்னு. ஸோ ஒரு வழியாக வந்து ஒரு குதூகலமாக தான் இப்போ நடந்திருக்கு. இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.